ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. சக்தியின் சேனைப்படை தலைவியாய் இக்கலியுக மாற்றத்திற்கு யுகமாற்ற சேனைதனை தயார் செய்கின்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தையாம் வராகி வந்தமர்ந்தோம். நல் வளர்கதிரவன் எழுகின்ற இவ்வேளைதனில் நல் அருள் நிலையாய் தவ நிலையாய் தாம் பெற்ற தவ புண்ணிய நிலைகளையெல்லாம் இக்கலியுக மாற்றத்திற்காக தாரி வார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம்முடைய உயர் ஞான உரைகளில் ஒருவன் தம்மை ஆழ்த்தி அவிழ்த்து கொள்வானாயின் அவித்து கொள்வானாயின் அவன் உம்மிடமிருந்து உயர் ஞானத்தால் அவிக்கப்படுகின்றான், உயர் ஞான வெப்பத்தால் அவிக்கப்படுகின்றான். அவ்வாறு அவிக்கப்படுகின்ற வேளைதனில் நீர் அவனுடைய வினைதனை அவிழ்த்து விடுகின்றீர். ஆனால் அதற்கு ஏன் காலதாமதம் என்று மற்றவர்கள் எண்ணிக்கொண்டிருக்க, உயர்ஞான வெப்பம் அது உயர் புண்ணிய வெப்பமாய் வெளிவருகின்றது. அதனை ஒருவன் உள்ளூர ஏற்று தம்மை அவிழ்த்து கொள்கின்ற வேளைதனில் அதை அவன் பக்குவமாக தம்மை அவிக்க வேண்டும். ஞான வெப்பத்தால் அவன் அதிலிருந்து முழுமையான 11,000 யுகம் கோடி புண்ணியங்களுக்கும் மேலான புண்ணிய ஆற்றல்களை உள்ளுக்குள் வைத்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுடைய ஞான உபதேசங்களில் ஒருவன் தம்மை முழுமையாக ஒரே நொடிக்குள் அவிக்க வேண்டுமென்று நினைத்தால் அவன் அவிப்பதற்கு பதிலாக மொத்தமாக அஞ்ஞான வெப்பத்தால் அவன் அஞ்ஞானத்திலிருந்து முழுமையாக அழிந்து விடுவான். எனவேதான் வெப்பத்தால் நீரினை பக்குவமாக சுட வைப்பது போல் பொறுமையாக நீர் உபதேசிக்கின்ற உயர் ஞானங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் சிறிது சிறிதாக சென்று அவர்களை அவித்து கொண்டிருக்கின்றது ஞான வெப்பத்தால். அவையெல்லாம் சுடுகின்ற நிலையதாய் அவர்களுக்குள் எழுகின்ற பொழுது அவை உரைக்கின்ற நீரது எவ்வாறு வெப்பத்தினால் அதை தொட்டால் அது சுடுகின்றவாறு உரைக்கின்றதோ அதுபோல் உம்முடைய ஞானத்தை ஒருவன் தம்மை உள்ளூர உரைக்கின்ற அளவிற்கு பெறுகின்ற பொழுது பிறரறிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் உரைக்கின்றான். அந்நிலைகள் இக்கலியுக மாந்தர்களுக்கு கிட்டிட தம் தவ புண்ணியத்தை பக்குவமாய் அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் வராகி.
பறவைகள் ஆங்காங்கு இருக்கின்ற பழங்களை உண்டு விண்ட எச்சத்தால் வனங்களது ஆங்காங்கு செழித்தோங்கி வளர்க, அதுபோல் உம்முடைய ஞானத்தை உண்டு ஒவ்வொருவனும் ஆங்காங்கு விடுகின்ற உயர் ஞான உரைகளினால் அவ்வுரைகள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் உரைகளாய் இருக்க அதனை கேட்போர் யாவருக்கும் புண்ணிய நிலை என்றால் அது சிவமகா வாலை சித்தனிடமிருந்து பகிரப்படுகின்றது என்ற அந்நிலையே உயர்நிலை என்று உம்மை நாடி உம் நாடியை நாடி பிற மாந்தர்கள் வருகின்ற அவ் அருள் நிலைதனை கொடுக்கின்ற சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். தன்னிலை மறந்து உன்னிலையே உயர்நிலை என்று தம்மை தாழ்த்தி உம்மிடம் வருவோர் யாவருக்கும் உயர்நிலையாய் அது சிவமகா வாலை சித்தன் பெற்ற தவநிலையை அனைவருக்கும் தாரை வார்த்து கொடுத்து இப்பிறவியிலேயே அனைவருடைய பிறவி கடனாய் யுகமாற்றமதற்கு நீங்கள் பணி செய்யுங்கள், உங்கள் பிறவி கடனை முழுமையாக அடைத்து விடுகின்றோம் எம் புண்ணியம் கொண்டென்று வந்தமர்ந்த புண்ணிய சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறாக ஒருவர்கள் தம்முடைய நிலையை மாற்றிக்கொண்டு தம் அகங்கார நிலைதனை உம் ஞான தீயினால் அவித்து கொண்டு உம்மோடு தம்மை இணைத்து கொண்டு யுகமாற்றத்திற்காக உம்மோடு பயணிக்கின்ற பொழுது அவர்கள் பிறவி பயனது கிட்டுகின்றது. அப்பயன் கிட்டுமாயின் பிறவா நிலையது கிட்டுகின்றது. அப்பிறவா நிலைதனில் அவர்கள் பிரபஞ்சமாய் அண்ட சுரூபமாய் அவர்கள் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற அண்ட சொரூப நாயகன் நீரென்று வாழ்த்துகின்றோம். வராகியாய் பல்வேறு போர்களை கண்ட பொழுதும் இதுவரை காணாத போர் யுகமதில் எவ்வித ஆயுதங்களும் இன்றி எவ்வித இரத்தங்களும் சிந்தாது உயிர்களும் பலியிடாது உயர் ஞான பலியாய் அவனவன் அவனை அகங்கார நிலையிலிருந்து பலி கொடுக்கின்ற அவ்வுயர் ஞான பலி நிலைதனை கொடுத்து யுகமதை மாற்றுகின்ற அரும்போர்தனை செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வராகி வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் வராகம் முகம் கொண்டு யாம் அமர்ந்திருக்க இவ்வராகியை உம் உருவுதனில் காண்கின்றார் யாவருக்கும் உயர் ஞான நிலையாய் அருள் ஞான நிலையாய் தவஞான நிலையாய் வராகியன் அருள் ஆற்றல் நிலையது அவர்களுக்கு கிட்டிட உயர் ஞான நிலைகளெல்லாம் உம்மிலிருந்து பகிரப்படுகின்ற நிலைதனை அவர்கள் உணர்கின்ற வேளைதனில் ஒவ்வொருவனும் வானுலக சேனைப்படைக்கு நிகரான ஆற்றல்களை இக்கலியுக மாந்தர்களிலிருந்து கலியதை அகற்றுகின்ற அரும் ஞான ஆயுதமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலேந்திய சித்தனாய் உம்மை நாடிய மாந்தர்கள் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம் யாம் வராகி. வராகியாய் அதிகாலை வேளைதனில் நல்வாழ்த்துக்கள் பெருவாழ்த்துக்களாய் யுகமாற்ற வாழ்த்துக்களாய் யுகமாற்றமதை செய்கின்ற சித்தனுக்கு வாழ்த்துகின்ற வாழ்த்துகளாய் வராகி வாழ்த்துகின்றோம். வாழ்த்திய நிலையில் பேரானந்தம் கொண்டிருக்க உம்மோடு இணைந்த கணங்களெல்லாம் ஆனந்தம் கொண்டிருக்க ஆனந்தமாய் வளர்நிலையெல்லாம் பெருநிலையாய் குருச்சேத்திர போர் கண்ட நாளுக்குள் அவையெல்லாம் வளர்ந்திருக்க அருள் வளமாய் இக்கலியுகம் அதை மாற்றுகின்ற அருமரமாய் அது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வரமாய் வளர்ந்து நிற்கின்ற அருள் வரமதை கொடுத்தவன் நீரென்று உரைத்து வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் ஒவ்வொருவருடைய தவ குண்டலினி சக்தி அது மேலெழும்ப மேலெழும்புகின்ற வேளைதனில் மேலுலகம் கீழுலகம் மூவுலகம் ஒருவன் கண்டு மூவுலகம் வலம் வரும் வரத்தையும் மூவுலகை வலம் வரும் வளத்தையும் ஒருவனுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். தான் அமர்ந்த தலமதிலிருந்து இவ்வுலகில் இதுவரை எவரும் சென்று அமரா தலங்கள் எல்லாம் நீர் சென்று காண்கின்ற உம்மை வணங்குவோர் சென்று காண்கின்ற அருள் வரமதை கொடுப்பவன் நீரென்று வாழ்த்துகின்றோம். ஒருவன் தம் வேண்டுதலை உம்மிடம் வேண்டுகின்ற வேளையது எவ்வாறு நிகழ்ந்தேறும், அது எவ்வளவு விரைவாக நிகழ்ந்தேறும் என்று வாழ்த்துகின்றோம். வாழ்த்துதலாய் அதை உரைக்கின்றோம். நீரின் மீது எழுத்துனதனை எழுதினால் அது எவ்வளவு வேகமாக அது மறைந்து விடுமோ அதுபோல் உம்மிடம் ஒருவன் தம்மை இழந்து வந்து வேண்டிய நிலையை வேண்டி நிற்பானாயின் அவை வேண்டுகின்ற நிலையை எத்தனைக்கும் பொழுதே அவை அனைத்தும் அவனுக்கு நடந்தேறுகின்ற அருள் வரமதை அருள் ஆற்றல்தனை நீர் கொடுத்து அமர்கின்றீர் என்று வாழ்த்துகின்றோம் யாம் வராகி. வராகியாய் அருள் காலை நற்காலையாய் கதிரவன் எழுகின்ற காலை வேளைதனில் விடிகாலை அக்கதிரவன் மறைகின்ற அந்தி மாலை இவ்வேளைக்கு இடையில் சூரியனின் ஒளியது இவ்வுலகுதனில் பரவி இருக்கும். இரவு வேளைதனில் அச்சூரியனின் ஒளிபட்ட மதியவனின் ஒளியது பரவியிருக்கும். இவ்வாறு சூரிய சந்திர ஒளிகள் இப்பூமிதனில் ஒளிர்ந்திருக்க என்றும் அணையா ஜோதியாய் ஆதிகைலாய சுபசூட்சம நூல் ஜோதி அது இனி முக்காலத்திலும் அணையா ஜோதியாய் உம்மை நாடிய மாந்தர்களுக்குள் முழு ஜோதியாய் அது வளர்ந்து நிற்க வளைந்து நிற்க அதற்குள் ஒவ்வொருவனும் தம்மை இழந்து நிற்க இக்கலியுகம் அது கலியனிடம் அகப்படாது அகன்று நிற்கும் அருள் வரமதை கொடுத்த கல்கி அவதார சித்த நீரென்று வாழ்த்துகின்றோம் யாம் வராகி. ஒருவன் தம்மோடு ஒருவன் தம்மை இழந்து உம்மோடு உரையாடி இருக்க அவ்வுரைக்குள் அவன் உம்மோடு உறவாடி இருக்க அவன் இக்கலியுகம் அதில் சென்று கலியுக மாந்தர்களோடு உளவாடி இருந்தாலும் அவனை களி என்பது உறவாடாது அகன்று நிற்கின்ற அரும் வரமதை கொடுப்பவன் நீரென்று வாழ்த்துகின்றோம் யாம் வராகி. இவ்வாறு உதயாதிதனில் உம்மை பேரானந்தம் கொண்டு உலகானந்தம் கொண்டு உள்ளூர வராகி வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம் சித்தனே வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம் வானர்படை தலைவியாய் வராகி என்று உரைத்து. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.